மாநகராட்சி நிர்வாகத்தில் டெல்லி துணைநிலை ஆளுநர் தலையிட்டால் ஜனநாயகம் என்னவாகும் என உச்சநீதிமன்றம் கேள்வி. போரில் இஸ்ரேலை வீழ்த்துவதற்கு மத்திய கிழக்காசிய நாடுகள் ஒன்றிணைய வேண்டுமென ஈரான் தலைவர் சுமேனி அழைப்பு. கோவை அருகே சூலூரில் முன்னூற்று எழுபது ஏக்கர் பரப்பில் ராணுவ தொழிற்பூங்கா அமைப்பதற்கு சுற்றுச்சூழல் அனுமதி வழங்கியது தமிழக அரசு. திருப்பதி பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துக்கான ஆயத்த பணியின் போது தங்க கொடிமரத்தின் வளையம் உடைந்ததால் அதிர்ச்சி. தருமபுரி கடையடைப்பு போராட்டம் முழு வெற்றி. காவிரி உபரிநீர் திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்த மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். இந்து சமய அறநிலையத்துறை மூலம் ஐநூறு அர்ச்சகர்களின் குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கினார் முதலமைச்சர் ஸ்டாலின். நீதிபதிகள் அதிகார மீறலில் ஈடுபட்டால் புகார் தெரிவிக்க குறைதீர் நடைமுறை வேண்டுமென சென்னை வழக்குரைஞர்கள் சங்கம் கோரிக்கை. மகாராஷ்டிர மாநில தலைமைச் செயலக கட்டடத்திலிருந்து குதித்த சட்டப்பேரவை துணைத் தலைவர் நர்ஹரி ஜிர்வால் பத்திரமாக மீட்பு. ஐந்து கோடி ரூபாய் கேட்டு தொழிலதிபரை மிரட்டிய புகாரில் நடுவண் அமைச்சர் குமாரசாமி மீது பெங்களூரு காவல்துறை வழக்கு பதிவு. சிவகங்கை மாவட்டம் குன்றக்குடி கோவில் யானை தீ விபத்தில் சிக்கி உயிரிழந்த விவகாரத்தில் கார்த்திக் என்ற பாகன் கைது.